அன்புள்ளம் கொண்ட அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, இந்த நாட்டில் உள்ள அனைத்து கட்சிகளும் சொந்த காசு காசில்தான் சூனியம் வைத்து கொண்டிருக்கிறது நாட்டு மக்கள் அனைவருக்கும். எப்படி என்று கேட்டால், சொந்தமாக செலவு செய்கிறார்கள், ஆள் அடித்து பிடுங்குகிறார்கள். நிதி என்னும் போர்வையில் ரவுடிசம் நடக்கின்றது. இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் மக்களிடம் கொடுமைப்படுத்தி வசூல் செய்கிறார்கள். அனைவரையும் கட்சியில் சேர சொல்லி அடிமைப்படுத்துகிறார்கள். இப்படி ஆளுக்கு ஒரு கோஷ்டிகளாக இருந்து அந்த பெரிய மனிதர்கள் மட்டும் பதவி பெறுவதற்கு அவர்களுக்கு அடிமையாக அனைத்து மக்களும் கொடுமையில் வாழும் வாழ்க்கை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த நிலை மாற வேண்டும் என்றால் மக்களை அனைவரும் பொதுவாக இருக்கும் ஒரு நோட்டாவுக்கு வாக்களியுங்கள். தனி ஒரு கூட்டத்தை கட்சி என்னும் கூட்டத்திற்கு வாக்களித்தால் ஒரு கூட்டம் மட்டும்தான் பிழைத்து கொள்ளும். நோட்டாவுக்கு வாக்களித்தால் நாடு மக்களே நாட்டு மக்களே பிழைக்க வாய்ப்பு இருக்கிறது. நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும்.